சேத்துப்பட்டு ரயில் நிலையம் அருகில் உள்ள குடிசை மாற்று வாரிய குடியிருப்பில் ஆபத்தான நிலையில் இருக்கும் மின்சார கட்டமைப்புகளை படத்தில் காணலாம். இதுதான் இன்றைய சென்னை. ஆமாம், சென்னைனா அப்படின்னா ஆமாம், போட் ஹவுஸ், அப்புறம் போயஸ் கார்டன், அப்புறம் அண்ணா நகர் மட்டும்தான்ப்பா அழகு. மீதி எல்லாம் சென்னையா போடா வெண்ண, சென்னையா போடா வெண்ணன்னு சொல்கிற அளவில் தான் இருக்குது. உங்கள் சென்னையே எப்படின்னா உங்கள் ஊர்லாம் தமிழ்நாட்டில் இருக்கிற உங்கள் ஊர்லாம் எப்படி இருக்குன்னு சொல்ல வேணாம். பாவம், மூக்கு மூடின்னு கூட போக முடியாது, அப்படியே அதே இடத்துல செத்துடணும். அப்படி தான் இருக்குது சென்னை. ஸோ இந்த துட்டு வாங்கிக்கிட்டு ஓட்டு வாங்கிக்கிட்டு காசு போடுறோம் எல்லாருடைய நிலமையும் இதுதான். நானும் கத்திக்கின்னு இருக்கிறேன், நீ தேவடியா போலான்னு லூசுன்னு ஏதாவது சொல்லுப்போம், ஆ தேவடியா அப்படின்னு சொல்லு. உண்மையிலே சொன்னால் நான் ஒரு ஐம்பது சதவீதம் என் வாழ்க்கை தேவடியாளர்கள் கூட தான் வாழ்ந்துட்டுருக்கிறேன். குடிசையில் இருந்து கோபுரத்துக்கு உயர்ந்தம் நிம்மதி இல்லை. ஆமாம், இப்போ நீங்கள் பார்த்தீங்களே, அது வந்து கேசவ பிள்ளை பூங்கா அடுக்குமாடி குடியிருப்பின் தரை தளத்தின் கழிவு நீர் எங்கு கிட்டக்கும் காட்சி. இது இங்கே மட்டும் இல்லைங்க, ஆமாம், சென்னை முழுக்க தமிழ்நாடு முழுக்க ஏகப்பட்ட குடிசை மாற்று வாரியங்களுக்கு இது பட்டினப்பாக்கம், அது புளியந்தோப்பு, வியாசர்பாடி, தாம்பரம், டி நகர், டி நகரில் சிவாஜி கணேசன் கிட்ட சிவாஜி கணேசன் வீட்டுக்கு பின்னாடி அப்படியே பார்த்தா அந்த நொச்சி குப்பம், அந்த குப்பம், இந்த குப்பம்னு இருக்கும். மக்கள் பாருங்கள், துன்பம் எப்போவுமே கழிவு நீரிலும் கழிவை தின்று வாழுகிறார்கள். மலத்தை தின்று வாழும் நிலையில்தான் இன்று மக்கள் இருக்கிறார்கள். நீங்கள் என்னடானா ஆனா ஊனான்னு என்ன மாதிரி ஆளை கேவலமாக பேசுகிறீங்க, அவனுங்களுக்கு ஓட்ட போடுறீங்க. இதுதான் இந்த கேசவ பிள்ளை பூங்கா. அந்த பாருங்க, இது அந்த ஃபுல் ஷேப், இது அந்த முழு அந்த குடிசை மாற்றுறது. அது பாருங்க, இந்த தரைத்தளம் தண்ணி கிடக்குறதுலாம் கழிவு நீர். ஸோ இது எங்கே இருக்குதுன்னா இதை வந்து ஷார்ட்டாக ஆமாம் கேசவ பிள்ளை பூங்கா அடுக்கு மாடி குடியிருப்புன்னு சொல்லுவாங்க. புளியாந்தோப்பு இருக்கிறது கேபி பார்க்குன்னு சொல்லுவாங்க. என்னது கேபி பார்க்கு. இப்போ கூட ஒரு சினிமா படம் ஒன்று வந்ததுங்க. அந்த ஒரு அந்த யார் அந்த ஒரு நடிகர், ஒரு பேர் சின்ன பையன் என்னமோ தெரில, சிவகார்த்திகேயன் ஒரு படம் நல்லபடி உதிர்ந்து உதிர்ந்து அவர்லாம் வருவார். அவர் பேர் வந்து இந்த சுருட்ட முடிக்காரு யோகி பாபு. அந்த படம் தான். அந்த இடம் தான் இது, இந்த அளவில் தான் இருக்குது. அதனால் நீங்கள் ஆயிரம் என்ன திட்டுங்க, but I don't care about all those nonsense peoples. உங்களை மாதிரி மக்களுக்காக நான் ஒரு பொழுதும் நீங்கள் அந்த திட்டுறதுனால நான் கோச்சிக்க மாட்டேன், ரைட்டா? பட் அந்த காசு வாங்கிட்டு ஓட்டு போட்டால் உன் குடியிருப்பு இல்லை, உன் குடியே போயிடுச்சு. ஐம்பது வருஷமாக கத்தினுக்கிறேன், ஐம்பது வருஷமாக கத்தினுக்கிறேன். இந்த குடிசை மாற்று வாரியத்தை பார்க்கும்போது ரொம்ப கவலையாக தான் இருக்குது. அதாவது ஒரே ஒரு விஷயம் தான், அந்த பாருங்க, உண்பதற்கு உணவு, இருக்க இருப்பிடம், உடுத்த உடைதான் மனிதனின் மிக முக்கியமான அத்தியாவசியமான தேவைகளாகும். இது போக கல்வி, சுகாதாரம், போக்குவரத்து போன்றவை சமூக தேவைகளாக உள்ளன. ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம் என்ற பொன்மொழியை குறிக்கோளாக கொண்ட தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு நிறுவப்பட்டது. எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் வந்து பேட் எந்த ஒரு குடிசை மாற்று வாரியமும் அந்த ஏழை மக்களின் வாழ்வாதாரத்தை காப்பாற்றியது என்றால் இல்லைங்க. நோய், குஷ்டம், சொறி, சரங்கு, புண்ணு, கழிவு, பாவம் பாவம் பாவம். இப்படிப்பட்ட பாவத்தை செய்தவர்கள் அரசியல்வாதிகள். அதற்கு உடந்தையாக இருந்தவர்கள் அந்த மக்கள். காசு வாங்கிட்டு ஓட்டு போட்டால அப்படி தான் பண்ணுவாங்க, அப்படி தான் பண்ணுவாங்க. நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய அடுக்குமாடி குடியிருப்புகளின் அவல நிலை. இதனுடைய தோற்றம் எப்படி இருந்தது என்றால், தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் தமிழ்நாடு அரசு மூலமாக நிர்வகிக்கப்படுகிற ஒரு பொதுத்துறை நிறுவனமாகும். அது தமிழ்நாடு குடிசை பகுதிகளை மேம்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்டது. தமிழ்நாட்டில் குடிசைகளை அகற்றி சுகாதார வசதிகளை வழங்குவதே இதனுடைய முக்கிய செயல்பாடு ஆகும். இதன் நடவடிக்கைகள் தொடக்கத்தில் சென்னை மாநகரத்தில் செயல்படுத்தப்பட்டு பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ஆண்டிலிருந்து பல்வேறு கட்டங்களாக அனைத்து மாநகரங்கள், நகரங்கள் மற்றும் பேரூராட்சிகள் என நீட்டிக்கப்பட்டது. சென்னை மற்றும் மாநகர் மற்றும் இதர நகரங்களில் மொத்தம் முன்னூற்றி தொண்ணூற்றி மூணு அடுக்குமாடி குடியிருப்பு திட்ட பகுதிகளில் ஒரு லட்சத்து எழுபத்தி எட்டு ஆயிரத்து எழுநூற்றி பதினாலு குடியிருப்புகளை கட்டி பராமரித்து வருகிறது. மக்கள் மேடை மக்கள் கருத்து என்ன பார்த்தீங்கன்னு சொன்னாக்க, சென்னை மாநகரில் மட்டும் இரநூத்தி மூணு திட்ட பகுதிகளில் ஒரு லட்சத்து பதினாலு ஆறாயிரத்து நூற்றி ஐம்பத்தி எட்டு அடுக்குமாடி குடியிருப்புகள் பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு வழங்கி உள்ளது. இந்த நிறுவனத்தின் இலக்கு ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் அனைவருக்கும் போதுமான பாதுகாப்பான வாங்கும் திறனுக்கு ஏற்ற வீட்டு வசதி, அடிப்படை வசதிகள் பெறுவதை உறுதி செய்தல் மற்றும் குடிசை பகுதிகளை மேம்படுத்துதல் ஆகியவை நிலையான மேம்பாட்டுக்கான இலக்கை குறிக்கோளாக கொண்டுள்ளது. இந்த நிலையில் சென்னையில் குடிசை மாற்று வாரியம் கட்டி தந்துள்ள குடியிருப்புகளில் அரை நூற்றாண்டு அடையும் நூற்றாண்டையும் கடந்து பொதுமக்கள் அவற்றில் வசித்து வருகின்றனர். தற்போது ஒரு சில கட்டிடங்கள் சேதம் அடைந்து வருகிறது. இவற்றை சீரமைத்து தர பொதுமக்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். ஆனால் அரை நூற்றாண்டுனா பார்த்துங்க, that means ஐம்பது வருடங்களாக இங்கே நான் நான் வாழ்ந்திருக்கேன் சொல்கிறேன். இப்போ நான் வாழ்ந்திருக்கிறேன் சொல்கிறேன். என்னடா பைத்தியம் மென்டல் இப்படி புலம்புதேன்னு பார்க்காதுங்க. நானே பாதிக்கப்பட்டேன், நேரடியாக பாதிக்கப்பட்டேன். சென்னையில் கே கே நகர் என்று ஒரு ஊர், அந்த ஊரில் ராணி அண்ணா நகர் கோட்ராஸ் என்று ஒரு குடிசை மாற்று வாரியம். அதில் இரண்டாவது மாடியில் நான் இருந்தேன். சோறு சாப்பிடுவதற்காக சோ தட்டில் சோத்தை போட்டு உண்ணி கொண்டிருக்கும் போது சீலிங்கில் இருந்து டமா டமான்னு சோத்துல மண்ணை போடுற மாதிரி மண்ணு கொட்டு அப்படியே சாப்பிடுவேன். ரெண்டாவது மாடியில் இருந்த இருந்த எனக்கு எப்படியோ நாலாவது மாடியில் இருந்து ஒன்று நினச்சி பாருங்கள், முப்பது வருடங்களுக்கு முன்பு நடந்தது. ரெண்டாவது மாடியில் இருந்து எனக்கு சோறு சாப்பிடும் போது சீலிங் விழுது, மண்ணை தின்னுகிறேன் சோத்தோடு சோறாக. நாலாவது மாடியில் இருந்து சீலிங்கே மாடியில் வந்து ரத்தத்தோட இறங்கி ஓடுவான். குடிசை மாற்று வாரியம், குடிசை மாற்று வாரியம், குடியை கெடுக்கிற வாரியம் அது குடிசை மாற்று வாரியம் இல்லை. ஆ உன் குடியை கெடுக்கிற அப்படிப்பட்ட பயல்களுக்கு காசை பிரியாணியை வாங்கி தூண்டி ஓட்ட போட்டிய மனிதனா நீ, மனிதனா நீ? சென்னை புளியந்தோப்பு கேசவப்பிள்ளை பூங்கா திட்ட பகுதியில் கட்டப்பட்டு மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டுள்ள அடுக்குமாடி குடியிருப்புகளில் அங்குள்ள குடியிருப்பு வாசிகள் வேண்டா விருப்பமாகவே தங்கி இருக்கின்றனர். அதன் கட்டுமானம் மிக மோசமாக இருப்பதுதான் அதற்கு முக்கிய காரணமாக சொல்லப்படுகிறது. ஆமாம், அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி அதன் அடியினில் ஓலை குடிசை கட்டி, அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி அதன் அடியில் ஓலை குடிசை கட்டி, பொன்னான உலகென்று பெயரும் இட்டால், பொன்னான உலகென்று பெயரும் இட்டால் இந்த பூமி சிரிக்கும், அந்த சாமி சிரிக்கும். Hey! A B C D E F G H என எட்டு பிரிவுகளில் ஒம்பது மற்றும் பதினோரு அடுக்கு மாடிகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது வீடுகள் கட்டப்பட்டு உள்ளன. தனியார் அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கு நிகராக வெளியில் இருந்து பார்க்கும்போது பல பலவென தெரியும் இந்த அடுக்குமாடி குடியிருப்புகளை உள்ளே சென்று பார்த்தால் ஐயோ இப்படி ஒரு அடுக்குமாடி குடியிருப்பா என்று சொல்லும் அளவுக்கு இருக்கிறது. இந்த அடுக்குமாடி குடியிருப்புகளில் இருப்பவர்கள் அனைவரும் வசதியானவர்கள் இல்லை. அன்றாடம் கூலி வேலைக்கும் அலுவலக பணிக்கும் சென்று தங்களுடைய வாழ்வாதாரத்தை பூர்த்தி செய்யக்கூடியவர்கள். ம் பூர்த்தி செய்யக்கூடியவர்கள். ஏப்பா இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை? அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போது ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போது ராஜா, நீ ஆற்று வெள்ளம் போலிருந்து ஓடு ராஜா, ஓட்டு மட்டும் போடாத ராஜா, ஓட்டு போடாத, தெருக்கோடியில் விட்டான் உன்னை, தெருக்கோடியில் ஒன்று விட்டுட்டான். இங்கே பாருங்க பெப்பர்ஸ், ம் இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ம் கீழ்ப்பாக்கத்தில் உள்ள குடிசை மாற்று வாரிய குடியிருப்புகளின் தற்போதைய நிலை எப்படி இருக்குது பாருங்க. ம் எப்படி இருந்து பார்த்தீங்களா பாருங்க. அதாவது இவர்களுக்கு கட்டி கொடுக்கப்படும் அடுக்கு மாடி குடியிருப்புகள் மக்களுக்கு போதுமானதாக இருக்கிறதா? அவர்களின் வாழ்வாதார தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கு ஏற்ற இடமாக இருக்கிறதா? தரமான குடியிருப்புகள் கட்டி கொடுக்கப்படுகிறதா என்பது போன்ற பல்வேறு கேள்விகளுக்கு குடியிருப்பு வாசிகளின் பதில்கள் எதிர்பா எதிர்ப்புகளாகவே இருக்கின்றன. ம் ஏழை மக்களே, உங்களுக்கு நல்ல காலம் பிறந்து கொண்டிருக்கிறது. இது கலியுகம். இந்த கொடுமையானவர்களை வேட்டையாடு விளையாடு விருப்பம் போல அப்படியே சாப்பிட போகுது இயற்கை. நாஸ்ட்ரடாமஸ் நிறைய சொல்லியிருக்காரு. ஒரு புத்தகங்கள் வாங்கி படிங்க. அவருடைய வீடியோ ஆயிரம் வீடியோ மூவாயிரம் நான் போட்டிருக்கேன், வாங்கி படிங்க. அழிய போகிறானுங்க இவங்க எல்லாரும். துர்நாற்றம் வீசும் குடிநீர். நுங்கம்பாக்கம் வளையாம்பி. இப்பகுதியில் இருந்த ஓசான் குளத்தை சுற்றி குடிசை அமைத்து வசித்து வந்தோம். எங்களுக்கு வீடு கட்டி தரக்கோரியதை தொடர்ந்து கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு குடிசை மாற்று வாரியத்தால் அடுக்குமாடி குடியிருப்பு கட்டி தரப்பட்டது. அதில் கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக வசித்து வருகிறோம். தற்போது வீடுகளில் உள்ள கழிவறைகளில் தண்ணீர் கசிவதால் அவை கட்டிடத்தில் இறங்குகிறது. இதனால் கட்டிடத்தின் வலு தன்மை படிப்படியாக குறைந்து வருவதுடன் மழை நீரும் அதிக அளவில் அஸ்திவாரம் அருகில் தேங்கி கிடந்ததால் கட்டிடம் சேதம் அடைந்து உள்ளது. இதனால் இதனை சீரமைத்து தர வேண்டும். குடிநீரும் போதுமான அளவு வராததுடன் துர்நாற்றத்துடன் வருகிறது என்றார். உயிரை கையில் பிடித்து கொண்டு தனியார் நிறுவன ஊழியர் ரியானா. சேத்துப்பட்டு ரயில் நிலையம் அருகில் உள்ள குடிசை மாற்று வாரியம் கட்டி தந்துள்ள குடியிருப்பில் வசித்து வருகிறோம். கட்டிடம் கட்டப்பட்டு அரை நூற்றாண்டுக்கு மேல் ஆனதால் கட்டிடத்தில் உள்ள பால்கனி மற்றும் வீட்டுக்கு உள்ளே உள்ள மேற்கூரை, கழிவறை சுவர்கள் சேதமடைந்து உள்ளன. அத்துடன் ஒவ்வொரு கட்டிடத்தின் நுழைவு பகுதிகளிலும் மின்சார பெட்டிகள் மிகவும் ஆபத்தான நிலையில் தொங்கிக் கொண்டிருக்கிறது. குழந்தைகள், பெரியவர்கள் இதனை கடந்து செல்லும் போது உயிரை கையில் பிடித்து கொண்டு தான் செல்ல வேண்டியிருக்கிறது. கட்டிடம் இடிந்து விழுவதற்கு முன்பாக சீரமைத்து தர வேண்டும். இதனால் பயமின்றி வசிக்க முடியும். சம்பந்தப்பட்ட துறையினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும். ரியானா. கட்டிடம் இடிக்கப்படுவதாக தகவல். கீழ்ப்பாக்கம், சிதம்பரம். நாங்கள் வசிக்கும் வீடுகள் கட்டப்பட்டு அரை நூற்றாண்டை கடந்து விட்டது. இதனால் கட்டிடத்தில் உள்ள வீடுகளில் உள்ள நிலை கதவுகள், ஜன்னல்கள், கழிவறையில் இருந்து வெளியேறும் குழாய்கள் போன்றவை சேதமடைந்து உள்ளன. இவற்றை சீரமைத்து தர கோரிய போது அனைவரும் வீட்டை காலி செய்யுங்கள், இதனை இடித்துவிட்டு மீண்டும் புதிய குடியிருப்புகள் கட்டித் தருவதாக கூறினர். ஆனால் ஏற்கனவே பல இடங்களில் காலி செய்யப்பட்ட குடியிருப்புகள் இடிக்கப்பட்டதே தவிர மீண்டும் கட்டப்படவில்லை. இதனால் இங்கு வசிப்பவர்களும் இதனை விட்டு வெளியே செல்ல விரும்பவில்லை. இடிப்பதற்காக எந்த முயற்சியும் எடுக்கப்பட்டதாகவும் இல்லை. அத்துடன் வெளியே போய் வாடகைக்கு இருப்பதற்கான வசதியும் இல்லை. எனவே கட்டிடத்தை ஓரளவு சீரமைத்து தந்தால் இன்னும் ஐந்து ஆண்டுகளுக்கு பொதுமக்கள் உயிர் பயமின்றி நிம்மதியாக இங்கு வசிக்க முடியும். சுவர் பெயர்ந்து விழுந்து கிடப்பதை குடியிருப்பு வாசி கலாவதி காட்டுவதை படத்தில் காணலாம்.
அடித்தளம் வலிமை. குடியிருப்பு வாசி கலாபதி வெளியில் அழகாக இருப்பதை பார்த்து ஏமாந்து விட்டோம். ஏற்கனவே நாங்கள் இருந்த வீடே சொர்க்கம் போல இருந்துச்சு. இந்த புது வீட்டில் சுவற்றில் கைவத்தாலே புத்து புத்து விழுகுது. அடித்தளம் வலிமையாக இருக்குது, கட்டிடம் தான் சரியில்லை. அதாவது ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங்கு, பேஸ்மெண்ட்டு வீக்காக இருக்கிறது என்கிறார்கள். இதையெல்லாம் பார்க்கும்போது அடித்தளமும் இதே நிலையில் தான் இருக்கும் போல. கட்டி முடித்த சில ஆண்டுகளிலேயே இந்த நிலைமை என்றால் இன்னும் எவ்வளவு ஆண்டுகளுக்கு இது தாங்கும் என்று சொல்ல முடியாது. என்னதான் பராமரிப்பு வேலை பார்த்தாலும் எங்களுக்கு நிம்மதி இல்லை என்றார். தரமற்ற கட்டடங்கள். தண்டையார்பேட்டை சேனி அம்மன் நகர் குடியிருப்போர் பொதுநலச்சங்கத்தின் செயலாளர் கே தேவராஜன், குடிசை மாற்று வாரிய வீடுகளின் கட்டிடங்கள் தரமற்ற முறையில் கட்டப்பட்டு பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டு உள்ளது. குறிப்பாக வீட்டுச் சுவர்களில் நீர்க்கசிவு உள்ளது. அதேபோல் குடிநீர் வசதி, கழிவுநீர் வசதிகள் முறையாக செய்து தரப்படவில்லை. மாதந்தோறும் வாடகை ரூபாய் இருநூற்றி ஐம்பது, பராமரிப்பு கட்டணம் ரூபாய் இருநூற்றி ஐம்பது, ஆக மொத்தம் ஐநூறு வசூலிக்கப்பட்டாலும் இந்த பணிகளும் எந்த பணிகளும் நடப்பதில்லை. இது குறித்து சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளிடம் புகார் செய்தும் எந்த நடவடிக்கையும் இதுவரை எடுக்கப்படவில்லை. இங்கு இருப்பது போல் மாநகரில் பல்வேறு இடங்களில் குடிசை மாற்று வாரியத்தால் கட்டப்பட்ட பெரும்பாலான கட்டடங்கள் இப்படித்தான் இருக்கிறது. அதேபோல் கே கே நகரில் வீட்டு வசதி வாரியம் கட்டி தந்துள்ள பாரதிதாசன் காலனியில் உள்ள வீடுகளும் வலுவிழந்து பழுதடைந்த நிலையில் உள்ளது. கல்லூரி மாணவி சரண்யா தன்னுடைய வீட்டின் சுவர் பெயர்ந்து விழுந்து கிடப்பதை காட்டும் காட்சி. இடிந்து விழும் வீடு. குடியிருப்பில் வசிக்கும் கல்லூரி மாணவி சரண்யா, நாங்கள் முன்னாடி இருந்த ஓட்டு வீடே சூப்பராக இருந்துச்சு, அடுக்குமாடி குடியிருப்புன்னு சொல்லி இப்படி இடிந்து விழும், அடுக்குமாடி குடியிருப்புன்னு சொல்லி இப்படி இடிந்து விழும் விழும் கொடுக்க கொடுத்து இருக்காங்க. எப்போது எங்கே இடிந்து விழும் என்ற பயத்திலே இருக்க வேண்டிய நிலை இருக்குது. தண்ணீரும் சரியாக வருவது இல்லை. சுதந்திரமாக இருந்த எங்களை இங்கே வந்து அடைச்சி போட்ட மாதிரி இருக்குது. குடியிருப்பில் பயன்படுத்தப்பட்ட எந்த பொருளும் தரமானதாக இல்லை. கேசவ பிள்ளை பூங்கா அடுக்குமாடி குடியிருப்பில் தொட்டால் விழுந்த சுவரை சரி செய்யும் பணியில் தொழிலாளி ஈடுபட்ட காட்சி. இப்படியாக குடியிருப்பு வாசிகள் தங்களுடைய ஆதங்கத்தை கொட்டி தீர்த்த வண்ணம் இருந்தனர். கோடிக்கணக்கில் பணத்தை செலவு செய்து மக்கள் பயன்பாட்டுக்கு அரசு குடியிருப்புகளை வழங்குவது பாராட்டக்கூடிய ஒன்று தான். ஆனால் அவ்வாறு வழங்கப்படும் குடியிருப்புகள் மக்களை ஓரளவுக்காவது திருப்திப்படுத்தக்கூடிய வகையில் இருந்தால்தான் அவர்களும் பயனாக இருக்கும். எனவே இனி அமைக்கக்கூடிய குடியிருப்புகளையும் ஏற்கனவே சிதிலம் அடைந்த நிலையில் இருக்கும் குடியிருப்புகளையும் மக்கள் முகம் சுழிக்காத வகையில் கட்டி கொடுக்க வேண்டும் என்பது பொதுமக்கள் சமூக ஆர்வலர்களின் கருத்தாக இருக்கிறது. நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய அடுக்குமாடி குடியிருப்புகளின் அவல நிலை.
சேத்துப்பட்டு ரயில் நிலையம் அருகில் உள்ள குடிசை மாற்று வாரிய குடியிருப்பில் ஆபத்தான நிலையில் இருக்கும் மின்சார கட்டமைப்புகளை படத்தில் காணலாம். கேசவ பூங்கா கேசவப்பிள்ளை பூங்கா அடுக்குமாடி குடியிருப்பின் தரைதளத்தில் கழிவு நீர் தேங்கி கிடக்கும் காட்சி. கீழ்ப்பாக்கம் குடிசை மாற்று வாரியம் கட்டி தந்துள்ள வீட்டில் பால்கனி இடிந்து விழும் நிலையில் இருப்பதை படத்தில் காணலாம். கல்லூரி மாணவி சரண்யா தன்னுடைய வீட்டின் சுவர் பெயர்ந்து விழுந்து கிடப்பதை காட்டும் காட்சி. சுவர் பெயர்ந்து விழுந்து கிடப்பதை குடியிருப்பு வாசி கலாவதி காட்டுவதை படத்தில் காணலாம். பொதுமக்கள் அச்சம். மக்கள் மேடை. கேசவ பிள்ளை பூங்கா அடுக்கு மாடி குடியிருப்புகளை படத்தில் காணலாம். துர்நாற்றம் வீசு குடிநீர். உயிரை கையில் பிடித்து கொண்டு கட்டிடம் இடிக்கப்படுவதாக தகவல். அடித்தளம் வலிமை இல்லை. கீழ்ப்பாக்கத்தில் உள்ள குடிசை மாற்று வாரிய குடியிருப்பு வீடுகளின் தற்போதைய நிலைமை. கேசவ பிள்ளை பூங்கா அடுக்குமாடி குடியிருப்பில் தோட்டால் விழுந்த சுவரை தொட்டதால் விழுந்த சுவரை சரி செய்யும் பணியில் தொழிலாளி ஈடுபட்ட காட்சி. So my dear beautiful viewers, ஒருத்தன் போனால் தான் இன்னொருத்தன் வர முடியும். பழ பழைய பறவை போனால் தான் புதிய பறவை வர முடியும். அதனால் புது விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. இந்த கிழப்ப எனக்கு வயசாயிடுச்சு. அவன் இந்த சினிமாவில் சொல்லுவான், ஒருத்தன் வருவான் ஒருத்தன் வருவான், ஒரு மயிரானும் வரமாட்டான். உன் கையிலேயே ஆயிரம் பேர் இருக்கான். யார் அது? Your cellphones, your favourite Android cellphones. எடு அசம்பாவிதங்களை படம் எடு, அப்படியே யூடியூப்பில் அப்லோட் பண்ணு. யூடியூப் போல் ஒரு சிறந்த பிளாட்ஃபார்ம் உலகத்திலே கிடையாது. தனியார் சேனல்லாம் விட்டு திருட்டு பசங்க சொரிஞ்சு விட்டுட்டு காசு வாங்கிக்கிட்டு அவனுக்கு ஏற்ற மாதிரி பேசுவான். பட் உன் கையில் இருக்கிறான், அவனை வச்சு பண்ணி உலகத்தை காப்பாற்றப்பா. சரி, உலகத்தை காப்பாற்ற, உன் குடும்பத்தை காப்பாற்று. அயோக்கியத்தனங்கள், அராஜகங்களை படம் பிடி யூடியூப்பில் அப்லோட் பண்ணு. யூடியூப்பை நம்பு, நீ வாழ்வாய்.